Abirami Andhadhi 11 முதல் 15 வரை. ஆனந்தமாய் இன்னறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணார விந்தம் தவளநிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியது உன்புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்திப் பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில் பகலிரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதியென் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னளியே. தன்னளிக்கு என்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவாணவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமளயாமலைப் பைங்கிளியே.